சிறியவர் பெரியவர் அனைவருக்கும் யாழம்மா இணையதளம். தமிழறிவை முழுமையாய் வளர்த்துக் கொள்ள அனைவரும் குடும்பமாய் யாழம்மாவுடன் இணையுங்கள். யாழம்மா இணையதளமானது உலகளாவிய தமிழ் பேசும் சமூகச் சூழலில் தமிழரின் கலை, கல்வி, வரலாறு மற்றும் பண்பாடு முதலான விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையான இலக்கிய தளமாகும். பெற்றோர்களின் கவனத்திற்கு யாழம்மா இணையதளம் ஏனைய இணையதளங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. முழுமையாக அறிவுசார் நிலையில் நின்று உங்களுக்காக பணிபுரியும். சிந்தனை திறனை மழுங்கடிக்கும் ஆடம்பரமான திசை மாற்றும், அதாவது அனிமேஷன் வடிவமைப்புகள் முற்றிலும் தவிர்க்கப்பட்டுள்ளன. விளம்பரங்கள் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. யாழம்மாவை அறிமுகம் செய்யும் போது உங்கள் பிள்ளைகளுக்கு இவற்றை தெளிவுற கூறி அங்கத்தவராக இணைந்து பயன்பெறுங்கள். யாழம்மாவுடன் இணைந்து பயணிப்பதால் கிடைக்கும் பயன்கள். பயனாளர்கள்: இலங்கை மற்றும் புலம்பெயர் தமிழர்கள். மழலைகளுக்கு அடிப்படை தமிழறிவுடன் கூடிய அனைத்தையும் கற்கலாம். மழலைகளை வளர்ப்பதற்கு பெற்றோர்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலை வழங்குகிறது. சிறுவர்களுக்கு அடிப்படை தமிழறிவுடன் கூடிய கற்றலுக்கான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. அறிவுசார் பொழுதுபோக்கு தளம், கல்வி தளம், கேள்வி பதில் தளம், கணினி, ஆங்கிலம், கணிதம். மாணவர்களுக்கு அனைத்து விடயங்களையும் தாய்மொழியில் கற்பதற்கான முழுமையான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. சிறியவர் பெரியவர் அனைவரும் தமிழறிவுடன் கூடிய உலக அறிவை தாய்மொழியினூடாக கற்கலாம். பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளை திறன் விருத்தியுடையவர்களாக வளர்ப்பதற்கான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. பெற்றோர்கள் ஆசிரியர்களாக மாறி தங்கள் பிள்ளைகளின் கற்றலுக்கு உதவும் வகையில் எளிமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெரியவர்கள் இங்கு தமிழர் பண்பாட்டு அசைவுகளை பேணும் நடைமுறை வாழ்வியலுடன் தொடர்பான அனைத்து விடயங்களும் இலக்கிய சுவையுடன் இடுகை செய்யப்பட்டுள்ளன. தாயக மற்றும் புலம்பெயர் சமூகங்களுக்குள் இருக்கும் உறவு முறைகளை பேணுதல், இன்றைய நவீன யுகத்தில் குடும்பங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள், இளம் சமுதாயத்திடையே ஆரோக்கியமான தலைமுறையை வளர்த்தெடுப்பது, போருக்கு பின்னரான இன்றைய காலச்சூழல் போன்ற விடயப் பொருள்களில் தகவல்கள் குவிக்கப்பட்டுள்ளன. எழுத்தாளர்கள் தாயக மற்றும் புலம்பெயர் எழுத்தாளர்களை முன்னிறுத்தி இயங்கி வருகிறது. உங்கள் படைப்புகளை வழங்கி யாழம்மாவுடன் இணைந்து கொள்ளுங்கள்.
மழலைகள் பொழுதுபோக்கு தளம். யாழம்மாவின் மழலைகள் தளம் சிறந்த அறிவுசார் வழிகாட்டுதலை வழங்குகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு அடிப்படை தமிழ் மற்றும் உலக அறிவை முழுமையாக கற்றுக் கொடுக்கலாம். குடும்பமாய் இணைந்து நாமும் கற்பதோடு மழலைகளுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். யாழம்மாவின் சிறுவர்கள் தளம் சிறுவர்களுக்காக விசேடமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இத்தளத்தில் உங்கள் ஆக்கங்களை பிரசுரிக்கும் அரிய வாய்ப்பு உண்டு. எனவே தாமதிக்காமல் உங்கள் பெறுமதியான ஆக்கங்களை இன்றே அனுப்பி வையுங்கள். தாயக மற்றும் புலம்பெயர் மாணவர்கள் தமிழ் அறிவை முழுமையாக வளர்த்துக் கொள்ள யாழம்மாவின் சிறுவர் தளம் வழிகாட்டுகிறது. யாழம்மாவுடன் இணைந்து கொள்வதால் அடையும் நன்மைகள்: தாய்மொழியில் பொழுதுபோக்கு விடயங்களை கற்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. இலங்கை மற்றும் புலம்பெயர் மாணவர்கள் ஒன்றாய் இணைந்து கற்கும் அரிய வாய்ப்பு இங்குண்டு. தமிழறிவில் தாடனம் கொண்டவராக நீங்கள் வளர முடியும். எழுத்தாக்க திறன்களினையும் வளர்த்துக் கொள்ளலாம். பெரியவர் தளம். பழந்தமிழ் இலக்கியங்கள், புனைகதையாக்கங்கள், வாழ்வியல் விடயங்கள், சடங்காசாரங்கள், அறிவுலகு, விஞ்ஞான தகவல்கள் மற்றும் ஆய்வுக் கட்டுரைகள் முதலான மேலும் பல பிரிவுகளுக்குள் ஆக்கங்களை உள்ளடக்கிய பெரியோருக்கான சிறப்பு தளம். இங்கு தமிழர் பண்பாட்டசைவுகளை பேணும் நடைமுறை வாழ்வியலுடன் தொடர்பான அனைத்து விடயங்களும் இலக்கிய சுவையுடன் இடுகை செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக தாயக மற்றும் புலம்பெயர் சமூகங்களுள் இருக்கும் உறவு முறைகளை பேணுதல், நவீன யுகத்தில் குடும்பங்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வினை அலசுதல், போருக்கு பின்னரான இன்றைய காலச்சூழல் பற்றிய புரிதலும் தெளிவும், தமிழ் சமூகங்களின் தொழில்நுட்ப அறிவை அறிதலும் விருத்தி செய்தலும். உங்களுக்கு இயல்பாக தோன்றுபவற்றை கூட துணுக்குகளாக எமக்கு அனுப்பி வைத்து உங்கள் பங்களிப்பையும் வழங்குங்கள். இது போன்ற பல தனித்துவமான மற்றும் பொதுவான படைப்புகள் என அனைத்தையும் உள்ளடக்கிய கட்டற்ற களஞ்சியமே இப்பெரியோர் தளமாகும். தமிழ்க்கல்வி பாடம், பயிற்சி, சிறப்பு பயிற்சி, மேலும் பல பிரிவுகளில் அனைத்து பிரிவு மாணவர்களும் இங்கு கற்க முடியும். ஓரளவு தமிழ் தெரிந்த மாணவர்கள் சுயமாக கற்றுக்கொள்ளலாம். ஏனையவர்கள் பெற்றோரின் உதவியுடன் கற்றுக்கொள்ளலாம். யாழம்மாவின் கல்வி திட்டம் பயிற்சி மற்றும் பாடங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இங்கு பாடத்தினை சுய கற்றல் மூலம் கற்றுத்தரலாம். நீங்களே உங்களை சுய மதிப்பீடுகளும் செய்து கொள்ளலாம். அறிவுசார் கேள்வி பதில் தளம். இலகுவாய் தமிழ் அறிவை வளர்த்துக் கொள்ளுதல், சுய நுண்ணறிவு திறனை விருத்தி செய்து கொள்ளுதல், கிரகித்தல் திறனை மேம்படுத்தல், மேலும் பல சிறப்பு தொகுப்புகள் அனைத்தையும் இங்கு கேள்வி பதிலூடாக கற்றுக்கொள்ளுங்கள்.
ஓர் சிறந்த வழிகாட்டியாக தாயகத்திலிருந்து யாழம்மா உங்கள் வீடுகள் தோறும் இணைய வழியில் வருகிறாள். இச்சேவையை தாயகத்திலிருந்து இளைய தலைமுறையினர் சான்றோர்களின் வழிகாட்டுதலின் கீழ் வழிநடத்தி வருகின்றனர். அனைவரும் ஒன்று சேர்ந்து வரும் தலைமுறைக்கு வழிகாட்டுவதோடு தூய தமிழ் சமுதாயத்தை கட்டியெழுப்புவோம். அனைத்து தமிழர்களும் உங்கள் முழுமையான ஆதரவை தாருங்கள். யாழம்மா குழுமம், இலங்கை, ஐரோப்பா. புலம்பெயர் தேசத்திலிருந்து ஒருவர் அங்கத்தவராக இணைந்து பயனடைவதோடு மட்டுமின்றி தாயகத்தில் இருக்கும் இரண்டு மாணவர்களும் உங்களினூடாக அங்கத்தவராக இணைக்கப்படுவார்கள். உங்கள் அனுசரணையோடு அவர்களும் கற்றலில் பயனடைவார்கள். வருட சந்தா 59 மட்டுமே. உங்களூடாக பயனடையும் இரண்டு தாயக மாணவர்கள். ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்க அனைவரும் யாழம்மா குழுமத்தில் அங்கத்தவராய் இணைந்து பயணியுங்கள்.